மார்ச் எட்டு, மாசி இருபத்தி ஐந்து. Dwijan. தேவே, உன்னை நான் அடைய விரும்பும் பொழுதே புதியதொரு பிறப்பெடுத்தவன் ஆகிறேன். இரு பிறப்பாளன் என்று என்னை அப்பொழுது இயம்புவது பொருந்தும். ஓரிடத்தில் புதிய மாளிகை கட்ட விரும்பினால் அங்கிருக்கும் பழைய குடிசையை அழித்தாக வேண்டும். மனத்தின் உள்ளே உள்ள கோணலை நிமிர்த்துதலால் நேர்மை வந்தமைகிறது. சிற்றியல்பை ஒழித்தால் பேரியல்பு பிறக்கிறது. முன் கோபமும் பதை பதைப்பும் பொறாமையும் தற்பெருமையும் கசடும் நிறைந்த பழைய மனிதன் போனால் அவனுக்கு பதிலாக அமைதியும் பொறையும் பணிவும் தூய்மையும் நிறைந்த புதிய மனிதனாக அவன் தோன்றுவான். இருபிறப்பு என்பது இதுவே. தன்னை அறிந்தால் தலைவன் மேல் பற்றலது பின்னையோரு பற்றும் உண்டோ பேசாய் பராபரமே. தாயுமானவர்.